இந்த ஒரு சில மூத்த தலைவர்களை தவிர மற்ற யாருமே ராமதாஸ் பக்கம் நிற்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றே நம்ம எடுத்துக்கலாமா?
ஆமா, வேற யாருமே அவர் பக்கம் போக தயாரா இல்லை. ஏன் அப்படின்னா கட்சியினுடைய தலைமை பொறுப்பை வந்து அன்புமணியிடம் எப்போது ராமதாஸ் ஒப்படைத்தாரோ அப்பவே தொண்டர்கள் என்ன கருத தொடங்கிட்டாங்க அப்படின்னா, ஐயா ரிட்டையர் ஆயிட்டார், அவ்வளவுதான், இது வரைக்கும் ஐயா வேற யார் யாரையோ வச்சு கட்சியை நடத்திக்கிட்டு இருந்தாரு, இனி ஐயா தன்னுடைய மகனே போட்டாரு, அப்ப அவரே நடத்துற மாதிரி தான், இனி ஐயாவுக்கு ரோல் கிடையாது, நாம இவர் சொல்றதை கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி பாஜகவுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்கும் பொழுதெல்லாம் அவருடைய சகாக்கள் அத்தனை பேரும் அதற்கு சாதகமான முடிவுகளை நோக்கி தான் நகர்றாங்க. அங்கதான் ராமதாஸ் அவர்களுக்கு தன்னுடைய கமாண்ட் மிஸ் ஆகுறத வந்து புரியுது.
இல்ல, தலைவரா தன்னுடைய மகனை நியமித்து அந்த இடத்துக்கு கொடுத்துட்டாருன்னா அப்ப கமாண்ட் மிஸ் ஆகுதுன்னு ராமதாஸ் எந்த இடத்துல இருந்து ஃபீல் பண்றாரு?
ஏன்னா பையன் வந்து தன்னோட கண்ட்ரோல்ல இருக்கணும்ல. அவர் வந்து தலைவராக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி ஜி.கே. மணி தலைவராக இருந்தார். ஜி.கே. மணி தலைவராக இருந்தாலும் கட்சியின் முடிவுகள் யார் எடுப்பாங்க அப்படின்னா ராமதாஸ் தான் எடுப்பார். ராமதாஸ் தான் அறிக்கை கொடுப்பார், ராமதாஸ் தான் ஒருவரை கட்சியில் சேர்ப்பார், ஒருவரை கட்சியில் இருந்து நீக்குவார். ஆனா இவர் வந்து தலைவராக பொறுப்பில் இருந்தாலும் கூட இவர் தான் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தார். அன்புமணி தலைவராக வந்ததற்கு பிறகு எடுக்கப்படுற முடிவுகள், அவர் அதை தான் சொல்ல வர்றாரு. நான் கதவை திறந்து பார்க்கிறேன், திடீர்னு பாரத் மாதா கி ஜேன்னு கோஷம் போடுறான், கேட்டா எல்லா கூட்டணி பேச்சுவார்த்தையும் முடிஞ்சிருச்சுன்றான், எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்றாரு. அப்போ தன்னுடைய கலந்தாலோசனை எதுவுமே இல்லாமல் அன்புமணி ராமதாஸ் ஒட்டுமொத்தமாக வேறு ஒரு திசைக்கு நகர்த்துகிறார். இது ஒண்ணு. ரெண்டாவது, கட்சியை எப்படி நடத்துவது அப்படின்றதுல ராமதாஸுக்கு இருக்கக்கூடிய அனுபவம் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்னா அதுல ஒரு பெரிய கேள்வி இருக்கு.